REAL GOD OF JESUS இம்மாத வாக்குத்தத்தம். சில ரதங்களை குறித்து சில குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுகிறோம். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். சங்கீதம் இருபது ஏழு எட்டு. உலகத்தில் இருக்கவங்க எல்லாம் அவங்க தானே அவங்களுடைய பணம் பதவிகளை வச்சு மேன்மை பாராட்டுறாங்க. என்கிட்ட ஆள் பலம் இருக்குது, என்கிட்ட பண பலம் இருக்குன்னு. ஆனால் நமக்கு அப்படிலாம் கிடையாது. நமக்கு இருக்க ஒரே பலம் நம்மளுடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். ஏன்னா அவர் தான் நமக்கு இருக்க பெரிய பலமே. அவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க பெரிய ரதம் இருக்குது, குதிரை இருக்குன்னு மேன்மை பாராட்டுறாங்க. ஆனால் நாங்களும் எங்களுடைய தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுறோம். ஆனால் அவங்கள அவங்களால ஜெயிக்க முடியல யுத்தத்தை. ஒருத்தவங்க அங்கே அடுத்த வருஷம் என்ன அடுத்து என்ன போட்டிருக்குன்னா, அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களும் எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். அவர்கள் முறி முறிந்து விழுந்தார்கள்னா அவ்வளோதான், அங்கே கீழே விழுந்துட்டாங்க, முறிந்து யுத்தத்தில் தோத்துட்டாங்க. அந்த யுத்தத்துக்கு அவங்க நம்பின குதிரை ரதம்லாம் ஒன்றுமே வேலை செய்யலை. ஆனால் நம்ம இவங்க நம்பின கர்த்தரை தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டினாங்களா, அவங்க இப்போ என்னது எழுந்து நிமிர்ந்து நிற்கிறாங்க. யுத்தத்தில் யுத்தம் யாருடையது? கர்த்தருடையது. கர்த்தர் யுத்தம் பண்ண நீங்கள் சும்மா இருங்கன்னா நம்ம சும்மா இருக்கணும். நம்ம நம்ம ஆண்டவர்கிட்ட ஜெபம் மட்டும் தான் பண்ணணும். நம்மளாம் போய் யுத்தம் பண்ணோன்னா நமக்கு அங்கே ஒரு தோல்வி வரும். தான் ஆண்டவர் நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டும் போது ஆண்டவர் நமக்காக அந்த யுத்தத்தை செய்கிறாரு. அதான் அவங்க விழுந்துட்டாங்க கீழே, அவர்களோ முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். நமக்கு எதிராக இந்த மா இந்த மாதத்துல நமக்கு எதிராக எத்தனையோ பேர் எதிர்த்து வரலாம், எத்தனையோ பேர் வரலாம், சண்டைக்கு வரலாம், யுத்தம் வரலாம், எந்த எப் எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, நம்ம விழ மாட்டோம். நமக்கு எதிராக வர அந்த பிரச்சனை தான் கீழே விழ போகுது. நம்ம எல் நம்ம வந்து எப்படி நிற்போம்? எழுந்து நிமிர்ந்து நிற்போம் நம்ம வந்து. ஆனால் நமக்கு இந்த மாதம் கவலை இல்லை. ஏன்னா நமக்கு வந்து எதிராக வர பிரச்சனை தான் விழ போகுது. நம்ம வந்து ஜாலியாக ஹாயாக நல்லா சந்தோஷமாக எழுந்து நிற்க போகிறோம். ஜெபம் பண்ணுவோமாக. எங்களை நேசிக்கிற அன்புள்ள தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேலையை காட்சிக்கிறோம் அப்பா. மாத பக்கத்தில் தந்ததுக்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு வாழ்க்கையும் நிறைவேற முடியுங்க ஏசப்பா. அவர்களுக்கு எதிராக வர எந்த ஒரு பிரச்சனையும் முறிந்து வில விழ விழணுமப்பா எங்களுக்கு. ஆனால் நாங்கள் வந்து அதை ஜெயிச்சு நாங்கள் மேலே எழு எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். அதுக்கு நீங்கள் எங்களுக்காக யுத்தம் பண்ணணும். அந்த பிரச்சனையோட நீ யுத்தம் பண்ணால் கூடாத காரியம் ஒன்று இல்லை. நீ யுத்தம் பண்ணால் நீ தான் அதில் வெற்றி சிறப்பீரப்பா. வாக்கு ஒவ்வொரு வாழ்க்கையும் நிறைவேற முடியும் ஜெயங்கப்பா. ஆசீர்வதிங்க, ஒவ்வொரு ஆசீர்வாதம் இயேசு நல்ல பிதாவே, ஆமென்.
உடைந்து போன என் வாழ்வை சீரமைச்சாரு, அரணான பட்டணம் போல் மாற்றி விட்டாரு. உடைந்து போன என் வாழ்வை சீரமைச்சாரு, அரணான பட்டணம் போல் மாற்றி விட்டாரே. என் சத்துருக்கள் பின்னிட்டு ஓடச் செய்தாரே. என் எல்லையெங்கிலும் சமாதானம் தந்தாரே. என் சத்துருக்கள் பின்னிட்டு ஓடச் செய்தாரே. என் எல்லையெங்கிலும் சமாதானம் தந்தாரே. அவர் செய்த நன்மைய நான் சொல்லி துதிப்பேன். அவர் செய்த நன்மைய நான் சொல்லி துதிப்பேன். அவர் என்னோடு இருந்தா ஒரு சேனைக்குள் பாய்வேன். அவர் என்னோடு இருந்தா ஒரு மதிலை தாண்டுவேன். இயேசு என்னோடு இருந்தா ஒரு சேனைக்குள் பாய்வேன். அவர் என்னோடு இருந்தா ஒரு மதிலை தாண்டுவேன்.